அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் ARIYANAI POLICE ACADEMY Thiruvarur. So நம்ம இந்த பதிவில் டிபார்ட்மெண்ட் கோட்டா எஸ்ஐ ப்ரிப்பரேஷன் பண்ணி கொண்டிருக்கிற நண்பர்களுக்கு பயன்படும் வகையில் B S A Bharatiya Sakshya Adhiniyam அதிலிருந்து ஒரு முக்கியமான டாபிக் என்னென்னு பார்த்தோம்னா IDENTIFICATION PARADE, அடையாள அணிவகுப்பு பற்றி நம்ம டீட்டெயிலாக தெளிவாக பார்க்க போகிறோம். ஸோ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த அடையாள அணிவகுப்பு எந்த மாதிரியான வழக்குகளை நடத்தணும், எப்போது நடத்தணும், எங்கே நடத்தணும், யாரால் நடத்தப்பட வேண்டும், எப்படிலாம் நடத்தப்படணும். ஸோ அடையாள அணிவகுப்பு எந்தெந்த வழக்குகளுக்கு முக்கியமானது, எந்தெந்த வழக்குகள் தேவையில்லை, இது ரிலேட்டடாக வர கேஸ்லாம் என்னென்னோ இது சம்மந்தமாக நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ஜென்ரலாக பார்த்தோம் அப்படின்னா அடையாள அணிவகுப்பு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பிஎஸ்சியில் செக்ஷன் என்ன பண்ணலாம், தனிப்பட்ட பிரிவுகள் கிடையாது. இருந்தாலும் பிரிவு ஏழு என்ன சொல்லுது அப்படின்னா, பிரச்சனையுள்ள சங்கதி மற்றும் தொடர்புடைய சங்கதி ஒன்றை விளக்கவும் அல்லது அறிமுகப்படுத்தவும் அவசியமாக இருக்கக்கூடிய சங்கதிகள், fact necessary to explain or prove அப்படின்னு சொல்லுவோம்ல. ஒரு சங்கதியை நிரூபிக்கிறதுக்கு, ஒரு சங்கதியை விளக்குறதுக்கு, ஒரு சங்கதியை தெளிவுபடுத்துறதுக்கு, அந்த சங்கதி பிரச்சனைக்குரிய சங்கதியாக இருந்தாலும் சரி, தொடர்புடைய சங்கதியாக இருந்தாலும் சரி, நம்ம பிஎஸ்சியில் பயன்படுத்துகிற முக்கியமான வார்த்தைகள் நம்ம என்ன சொல்லுவோம், fact in issue, relevant fact, தீர்வு தரும் நிகழ்மை, பிரச்சனைக்குரிய சங்கதி, தொடர்புடையது, தொடர்பு அற்றது, admissible, not admissible, proved, disproved, இந்த மாதிரி வார்த்தைகளை நம்ம என்ன பண்ணுவோம், நம்ம அதிகமாக பயன்படுத்துவோம். அதே போல் மே பிரெசியூம், ஷேல் பிரெசியூம். இந்த மே பிரெசியூம், ஷேல் பிரெசியூம் பார்த்தோம்னா ப்ரீவியஸ் இயரில் எக்ஸாமில் கேட்டிருக்காங்க, கொஞ்சம் பார்த்துங்க. செக்ஷன் டூவில் தான் வரப்போகுது. ஸோ மே பிரெசியூம் எந்த பிரிவு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஹெச்எல்லில் எந்த பிரிவு, டூ ஹெச் அப்படிங்கிறது மே பிரெசியூம், டூ எல் அப்படிங்கிறது ஷேல் பிரெசியூம். ஓகேவா? ஸோ ப்ரீவியஸ் இயர் கொஷின் கொஞ்சம் முக்கியமானது. அதே போல் அடையாள அணிவகுப்பு பற்றி சொல்கிற பாரதிய சாட்சி சட்டம் பிரிவு என்னன்னு சொல்லிட்டு டேரெக்டாக எக்ஸாமில் கேட்பாங்க. அதனால தான் நம்ம அந்த கொஷினே பார்க்குறோம். அடையாள அணிவகுப்பு எங்கே நடத்தணும் அப்படின்னு கொஷின் கேட்பாங்க. அடையாள அணிவகுப்பு ஒரு காவலரால் நடத்தப்பட வேண்டும் என்ற கூட்டானது சரியா தவறா அப்படின்னு கொஷின் கேட்பாங்க. ஸோ கா அடையாள அணிவகுப்பு நீதிமன்றத்தில் நடத்தப்பட வேண்டும் என்ற கூட்டு சரியா தவறா, இப்படிலாம் கொஷின் வந்து கூற்று காரணங்களோட என்ன பண்ணுவாங்க கேட்கறதுக்கு வாய்ப்புகள் உள்ளதெல்லாம் என்ன பண்ண போகிறோம், தெளிவாக நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ டென் மார்க் எப்படி படிப்போம் அது போல் நம்ம படிக்க போகிறோம். படிச்சிட்டோம் அப்படின்னா நம்ம இதுலேருந்து கேட்க எந்த மாதிரியான கேள்விகள் கேட்டாலும் நம்ம வந்து ஆன்சர் பண்ணலாம். ஸோ இதே போல் நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா டையிங் டிக்ளரேஷன், மரண வாக்குமூலம் பற்றி பார்க்க போகிறோம். ஓகேவா? ஸோ ஃபஸ்ட்டு செக்ஷன் செவன், பிரச்சனையுள்ள சங்கதி, தொடர்புடைய சங்கதி, இதுதான் fact in issue and relevant fact. எவ்வளோ சூப்பராக கொடுத்துருக்காங்க பாருங்க. அதை விளக்கிறதுக்கு, அறிமுகப்படுத்துறதுக்கு அவசியமாக இருக்கக்கூடிய சங்கதிகள். நம்ம படிக்கிறப்ப இதை அப்படியே மனப்பாடம் பண்ணி நம்ம சொல்லணும். செக்ஷன் செவன் சொல்லணும்னா என்ன சொல்லணும், பிரச்சனைக்குரிய சங்கதி, தொடர்புடைய சங்கதியை பற்றி விளக்குவதற்கு அல்லது அறிமுகப்படுத்துவதற்கு அவசியமாக உள்ள சங்கதிகள். ஓகேவா? ஸோ பாருங்க, பிரச்சனை உள்ள சங்கதி என்ன பண்ணலாம்? குறிப்பாக உணர்த்தும் ஒரு பக்கத்திற்கு துணை நிற்கின்ற சங்கதிகள், மறுக்கின்ற சங்கதிகள், எந்த ஒரு பொருளின் அல்லது ஆளின் தனித்தன்மை, ஸ்பெஷல் கேரக்டர் சொல்லுவோம்ல, ஒரு நபருடைய ஸ்பெஷல் கேரக்டர். ஒரு ஒரு நபருக்கும் என்ன இருக்கும்? ஒரு ஸ்பெஷல் கேரக்டர், தனித்திறமை இருக்கும், தனித்தன்மை இருக்கும். அந்த பொருள், அந்த ஆள், அதை நிலைநாட்டுவதற்கு தொடர்புடைய சங்கதி, நடைபெற்ற நேரம், இதெல்லாம் முடிவு செய்ததுக்கு அந்த சங்கதி எங்கே நிகழ்த்தப்பட்டதோ அந்த உறவை காட்டுறதுக்கு பயன்படுறதா என்னது? நெசசரி ஃபேக்ட், அவசியமுள்ள உள்ள சங்கதிகள் அப்படின்னு சொல்கிறோம். இவர் இந்த இடத்துக்கு போனார், இவர் இந்த இடத்துல இருந்தார், இவங்களோட பேசினார், இப்படிலாம் சொல்கிறோம்ல. ஸோ இந்த கான்செப்டில் தான் என்ன வருது அப்படின்னா IDENTIFICATION PARADE, அடையாள அணிவகுப்பு. இந்த குற்றவாளி தான் இந்த குற்றத்தை செஞ்சார் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேவா? ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி நம்முடைய ARIYANAI POLICE ACADEMY சார்பாக பார்த்தோம் அப்படின்னா தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் பேஜஸ் அடங்கிய ஒரு கொஷின் பேங்க் நம்ம வந்து ரெடி பண்ணியிருக்கோம், புத்தகம் வந்து ரெடி பண்ணியிருக்கோம். கிட்டத்தட்ட இதில் பார்த்தீங்கன்னா ஐயாயிரத்தி எழுநூற்றி இருபத்தஞ்சி கூடுதலான கேள்விகள் இருக்குது. இது வந்து புக்காக உங்களுக்கு வந்து கொரியர் பண்ணிவிடுவோம். நீங்கள் அமௌண்ட் பே பண்ணீங்க அப்படின்னா உங்கள் வீட்டுக்கே புத்தகம் வந்து வந்துடும். அதில் என்னென்ன இருக்கும் அப்படின்னா B N S, B N S S, B S A, P S O, administration, Tamil, English. ஒரு ஹண்ட்ரட் மார்க்ஸும் நம்ம வந்து என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா இதை வந்து ரெடி பண்ணியிருக்கோம். கிட்டத்தட்ட இந்த ஹண்ட்ரட் மார்க்ஸுக்கு உங்களுக்கு இப்போ tamil இலக்கணத்து நோட்ஸ் வேணும், ஆறாம் வகுப்பு tamil இலக்கணத்து நோட்ஸ்னால் இருக்குது, ஏழாம் வகுப்பு tamil இலக்கணத்து நோட்ஸ்னால் இருக்குது, இங்கிலீஷ் கிராமர் வேணுன்னா இருக்குது. ஓகேவா? ஸோ பாரதிய நியாய பிஎன்எஸ்ல மட்டும் தௌசண்ட் கொஷின்ஸ், ஒரு செக்ஷன் கூட மிஸ் ஆகாது. பிஎன்எஸ்எஸ்ல பார்த்தோம்னா நைன் ஃபிஃப்டி கொஷின், பிஎஸ்சியில் four hundred, six twenty five, six hundred. Full test நம்ம தனியாக செப்பரேட்டாக வச்சுருக்கோம். இது யாருக்கு அப்படின்னா தொடர்ச்சியாக படித்து நம்ம முடித்த பிறகு கடைசியாக நம்ம எழுத வேண்டியது ஃபுல் டெஸ்ட் தான். நம்ம தனித்தனியாக அத்தியாயத்தை படித்து நம்ம எழுதுகிறப்போ மார்க் நிறையா ஸ்கோர் பண்ணுவோம். எல்லா சாப்டரையும் நம்ம படிச்சுட்டு நம்ம எக்ஸாம் எழுதுகிறப்ப நமக்கு லைட்டாக கன்ஃபியூஸ் ஆகும். அதில் நம்ம மார்க் ஸ்கோர் பண்ணோம் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம என்ன பண்ணுறோம், கிட்டத்தட்ட பத்து முழு தேர்வுகள், இரண்டு மாதிரி தேர்வுகள் கண்டக்ட் பண்ணுறோம். ஸோ இதெல்லாம் எல்லாமே எப்படி எக்ஸாம் கொஸ்டின் பேப்பர் இருக்குமோ அதே போல் இருக்கும். ஆன்சர் கீ தனியாக இருக்கும். எத்தனை முறை வேணாலும் நீங்கள் என்ன பண்ணலாம், எக்ஸாம் எழுதிக்கலாம். ஸோ இதோடைய காஸ்ட்டுன்னு பார்த்தோம்னா ஃபீஸ் வந்து ரெண்டாயிரத்தி ஐம்பது ரூபாய். உங்களுக்கு வேணும் அப்படின்னா eight six one zero double five six double nine four அப்படிங்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். மிக குறைவான புத்தகங்கள் தான் இருக்குது, நம்மள்ட்ட என்ன இருக்குது, அவைலபிளாக இருக்குது. ஓகே தானே? சரி, ரைட். இதுதான் நம்ம புத்தகத்துடைய இண்டெக்ஸ், நம்ம பார்த்துக்கலாம். அதெல்லாம் நம்ம கிளாஸ்க்குள்ளே போயிடலாம். ஃபஸ்ட்டு பாருங்கள், நீதிமன்ற அடையாள அணிவகுப்பு பற்றி பாரதிய சாட்சிய சட்டம் BSc என்ன பிரிவு என்ன சொல்லுது? ஃபஸ்ட்டு செவன் சொல்லுது. இது ஃபஸ்ட்டு பாயிண்ட். ஒரு இந்த வீடியோலேருந்து ஒரு முப்பது செக்ஷன், அதாவது முப்பது கொஷின் நம்ம தெரிஞ்சுக்கிற மாதிரி ஞாபகம் வச்சுங்க. திரும்ப அதை படிக்கவே கூடாது. இது ஒரு உறுதியூட்டும் சாட்சியம் அப்படின்னு சொல்கிறாங்க. சப்போர்ட் சப்போர்ட்டிவ் டாக்குமெண்ட் சொல்கிறோம்ல, அதே போல் உறுதியூட்டு சாட்சியம். இது இந்த சாட்சியம் ஒரு அடையாள அணிவகுப்பு நடத்துறதுனால குற்றவாளியை அடையாளம் காண்றதுக்கு இது என்ன பண்ணுது? உரு சேர்க்கும் விதமாக மட்டுமே தான் நம்ம என்ன பண்ணலாம், பயன்படுத்தலாம். அப்படின்னா என்ன சார்? பாதிக்கப்பட்டவர் குற்றவாளியை அடையாளப்படுத்திட்டாரு, அப்போ அவர் அடையாளப்படுத்திட்டாரு அப்படிங்கிறத மட்டுமே வச்சு என்ன பண்ணிட முடியாது அப்படின்னா கேஸ் கன்விக்ஷன் கொடுத்துட முடியாது. So one of the evidence, அவ்வளோதான், சப்போர்ட்டிவ் எவிடன்ஸ். புரிஞ்சுச்சா உங்களுக்கு? அடுத்தடுத்து வேறு ஏதாச்சும் மூலியம் இப்போ அதே இது ஃபிங்கர் பிரிண்ட் மேட்ச் ஆகுது. ஒரு எஸ்ஓசியில் கிடைச்ச சான்ஸ் சான்ஸ் பிரிண்ட் அண்டு அக்யூஸ்டுடைய ஃபிங்கர் பிரிண்ட் மேட்ச் ஆகுதுன்னா இது என்னது? கன்ஃபார்மாக இந்த ஒரு சாட்சியத்தை வச்சு கன்விக்ஷன் கொடுக்கலாம். ஆனால் இந்த அடையாள அணிவகுப்பை பற்றி அவங்க என்ன சொல்லிட்டாங்க? இது ஒரு உறுதியூட்டு சாட்சியம், இது நிலையான சாட்சியத்திற்கு உரு சேர்க்கும் விதமாக மட்டுமே என்ன பண்ணலாம், பயன்படுத்தலாம். ஒன் ஆஃப் the evidence, அவ்வளோதான். அடுத்து பாருங்கள், அடையாள அணிவகுப்பு கேட்குறாங்க. அது வந்து எப்படிங்க சார், சிவில் கேஸ் நடத்தலாமா கிரிமினல் கேஸ் நடத்தலாமா? ரெண்டு கேஸ்லையும் என்ன பண்ணலாம், நடத்தலாம். ஓகேவா? அடையாள அணிவகுப்பு குற்றவியல் வழக்கிலும் நடத்தலாம், உரிமையல் வழக்கிலும் நடத்தலாம். மேக்ஸிமம் நம்ம எங்கள் இதில் இப்போ யூஸ் பண்ணுவோம்? கிரிமினல் கேஸ் தான் என்ன பண்ணுறோம், இதை பயன்படுத்துகிறோம். அடுத்தது பாருங்கள், ஸோ அடையாள அணிவகுப்பு பிஎஸ்சியில் என்ன பண்ணல, நேரடியாக குறிப்பிடப்படல, இருந்தாலும் செக்ஷன் செவனில் விவரிக்கப்பட்டுள்ளது. அடையாள அணிவகுப்பு யாரால் நடத்தப்பட வேண்டும், எவ்வாறு நடத்தப்பட வேண்டும் அப்படின்னு நமக்கு கேட்குறாங்கன்னு வச்சுக்கலாம். அந்த அக்யூஸ்ட் யாருன்னு தெரியாது, பெயர் தெரியாது, ஆனால் ஃபேஸை மட்டும் வச்சு நான் மறுபடிக்கும் அந்த ஃபேஸை நான் பார்த்தேன் அப்படின்னா நான் அடையாளம் காட்டுவேன் அப்படிங்கிற சுச்சுவேஷனில் ஏதோ ஒரு வழக்குகளில் பாதிக்கப்பட்டவர் சொல்கிறாரு, சாட்சி சொல்கிறாங்க அப்படின்னா எங்கே நடத்தணும்? இந்த ஒரு இதில் ரெண்டு கொஷின் இருக்கு. அடையாள அணிவகுப்பானது ஒரு நீதிமன்ற நடுவரால், நல்லா தெரிஞ்சுங்க, காவலர் அலுவலரால் கிடையாது. க நமக்கும் போலீஸ்க்கும் இந்த அடையாள அணிவகுப்புக்கும் சம்மந்தமே கிடையாது. இதில் நம்ம பண்ண வேண்டியது என்ன, ஒன்று ஒன்று அதுவும் வரும் பின்னாடி. நம்முடைய பார்ட் என்ன, நம்ம தான் ரெக்வஸ்ட் லெட்டர் கொடுக்கணும். யார் கொடுக்கணும்? நடுவருக்கு சொல்லணும். இதேமாதிரி இந்த வழக்கில் விரைவாக அடையாள அணிவகுப்பு நடத்தணும் அப்படின்னு சொல்லி சொல்லணும். ஒரு டையிங் டிக்ளரேஷன் நம்ம எடுக்க போகிறோம் அப்படின்னா நம்ம தான் என்ன பண்ணணும், கன்சர்ன் ஜுடிஷியல் மேஜிஸ்ட்ரேட்டுக்கு நம்ம என்ன பண்ணோம், அவனுக்கு தெரியாதுல்ல. ஸோ ஒரு நீதிமன்ற நடுவர்கிட்ட நம்ம ரெக்வஸ்ட் லெட்டர் கொடுப்போம். அந்த நீதிமன்ற நடுவர் முன்னிலையில் தான் நடக்கும். எங்கே நடக்கும்? பிளேஸ் சிறைச்சாலையில் நடக்கும். இதுதான் முக்கியமானது. ஜெயிலில் நடக்குமா, கோர்ட்டில் நடக்குமா, போலீஸ் ஸ்டேஷன் நடக்குமானா எங்கே நடக்கும்? ஜெயிலில் நடக்கும். மறந்துடக்கூடாது. First point, second point, okay தானே? ஸோ அடையாள அணிவகுப்பு இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. எஸ்ஐ எக்ஸாமில் ரிப்பீட்டடாக கேட்குற கொஸ்டின்ஸ் நோட் பண்ணி வச்சுங்க. BSA பொறுத்தளவுக்கு, ஸோ இந்திய சாட்சி சட்டம்னு வருது, கொஞ்சம் கோச்சிக்காதீங்க. BSA BSA பொறுத்தளவுக்கு செக்ஷன் செவன் பிஎன்எஸ்எஸ்ல பாரதிய நகரிக் சுரக்ஷா சன்ஹிதாவில் செக்ஷன் ஃபிஃப்டி ஃபோர் அடையாளம் காணுதல், அடையாளம் காட்டல் அப்படின்னு சொல்லி படிச்சிருப்போம். காவல் நிலைய ஆணையில் சிக்ஸ் ஹண்ட்ரட். இதுதான் எக்ஸாம்பிள் கேட்ட கொஸ்டின். எப்படி கொஸ்டின் கேட்டிருக்காங்க பாருங்க. இந்த இந்த பதிவுலேருந்து ஒரு கொஸ்டின் இருக்கு. நான் உங்கள்கிட்ட ரிப்பீட்டடாக சொல்லிகிட்டே இருப்பேன். ஒரு ஒரு கான்செப்ட் அப்படின்னா ஒரு அடையாள அணிவகுப்பு அப்படிங்கிறது ஒரு கான்செப்ட். இந்த கான்செப்ட் ஆனது பிஎஸ்சிலையும் இருக்குது, பிஎஸ்ஓலையும் இருக்குது, பிஎன்எஸ்எஸ்லையும் இருக்குது அப்படின்னா கட்டாயம் எக்ஸாமில் கொஸ்டின் கேட்பாங்க. ஸோ இதெல்லாம் ஒரு டாக்டிக்ஸ் மாதிரி, இதெல்லாம் ஃபாலோ பண்ணுங்க நீங்கள் படிக்கிறீங்க. இப்போ உதாரணத்துக்கு எக்ஸ்பிரஸ் எஃப்ஐஆர் படிக்கிறோம், எஃப்ஐஆர் பிஎஸ்ஓலையும் எஃப்ஐஆர் இருக்குது, பிஎன்எஸ்எஸ்லையும் என்ன இருக்குது, எஃப்ஐஆர் இருக்குன்னா நம்ம எஃப்ஐஆரை பற்றி படிக்கணும். கேஸ் டைரி பிஎஸ்ஓலையும் என்ன இருக்குது, கேஸ் டைரி இருக்குது, பிஎன்எஸ்லையும் என்ன இருக்குது, கேஸ் டைரி இருக்குது. ஸோ இதே போல் என்னென்ன பிரிவுகள்லாம் பிஎன்எஸ் அண்ட் பிஎன்எஸ்எஸ் BSA பிஎஸ்ஓவில் வருதோ அது கான்சன்ட்ரேஷன் பண்ணணும். வரதட்சணை மரணம் பார்த்தோம்னா எங்கே இருக்கும், பிஎன்எஸ்எஸ்லேயும் வரும், பிஎன்எஸ்லேயும் வரும், பிஎஸ்சிலையும் வரும். செக்ஷன் எயிட்டி இங்கே ஒன் நைன்ட்டி கமெண்ட் பண்ணுங்க. பிஎன்எஸ்எஸ்ல வரதட்சணை மரணத்துறை விசாரணை பற்றி சொல்கிற பிரிவு என்ன பிரிவு அப்படிங்கிறத பற்றியும் பிஎஸ்சியில் நம்ம சொல்லுவோம். ஓகே தானே? சரி, ரைட்டு. அப்போ சொல்லுங்கள், பிஎஸ்சியில் செவன், பிஎன்எஸ்ல ஃபிஃப்டி ஃபோர், பிஎஸ்சியில் சிக்ஸ் ஹண்ட்ரட், மறந்துடக்கூடாது. இப்போ இதில் இன்னொரு சூப்பரான இதில் இருக்கு பாருங்களேன். இதில் எல்லா நம்பரும் இருக்கு பாருங்க. அஞ்சு இருக்கா, நாலு இருக்கா, ஆறு இருக்கா, ஏழு இருக்கு பாருங்க. அஞ்சு, அதாவது நாலு அஞ்சு ஆறு ஏழு, இதை மறந்துடாது. இதுக்கெல்லாம் இப்படி சொல்லக்கூடாது. இருந்தாலும் நம்ம என்ன பண்ணோம், ஞாபகம் வச்சுக்கிறோம். பி அடையாளம் காட்டுதல் அப்படின்னா அறநூறு, பிஎஸ்சினா ஏழு, பிஎன்எஸ்னா ஐம்பத்தி நாலு. நான் இதுக்கெல்லாம் நான் ஷார்ட்கட்டுனா போடவே கூடாது. குற்றவாளி சம்பவ இடத்துல என்ன பண்ணிருக்கணும், கைது செய்யப்பட்டிருந்தா என்ன தேவையில்ல, அடையாளம் அமைப்பு தேவையில்ல. இப்போ கூற்று காரணத்தில் வைப்பாங்க. கூற்று ஒன்று, குற்றவாளி சம்பவ இடத்தில் கைது செய்யப்பட்டிருந்தாலும் அடையாள அமைப்பு நடத்தணும் என்ற கூற்றானது சரியா தவறா, பகுதி சரி, பகுதி சரின்னு சொல்லுவாங்க. இது எஸ்ஐ எக்ஸாம் மட்டும் தான் இந்த ஆப்ஷன் வைக்கிறாங்க. பகுதி சரி, பகுதி தவறு, பார்சியலி கரெக்ட் அப்படின்னு சொல்லுவோம்ல. பகுதி சரிலாம் கிடையாது, முழுவதும் சரி ஒன்று, முழுவதும் தவறு, நடத்த தேவையில்லை. சில வழக்குகளை கேட்பாங்க, நீங்கள் ஏன் கிராஸ் பண்ணுற கேட்பாங்க, நீங்கள் ஏன் இந்த வழக்கில் அடையாள அமைப்பு நடத்தலை அப்படின்னு ஒரு சொல்லி கேட்பாங்க. அதுதான் இந்த வழக்கு. இந்த Romesh Kumar versus state of பஞ்சாப்ல என்ன சொல்லுது அப்படின்னா, ஒரு குற்றவாளியை சாட்சியானவர் பாதிக்கப்பட்டவர் பார்த்திருக்கும் பொழுது அடையாள அணிவகுப்பு தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ கேஸ்லலாம் என்ன பண்ண மாட்டாங்க, மேக்ஸிமம் கேட்க மாட்டாங்க. இருந்தாலும் தெரிஞ்சுக்கிறோம், அவ்வளோ. ஸோ உங்களுக்கு ஏதாச்சும் ரொம்ப டீட்டெயிலாக எனக்கு வேணும் சார், நான் ஜீனியஸ் ஆகணும்னா ஒன்றுமே கிடையாது. நீங்கள் கூகுளில் Romesh Kumar versus state of பஞ்சாப்னா இதில் ஒரு ஸ்டோரி, உண்மை சம்பவம், அது சம்மந்தமான தீர்ப்பு எல்லாம் கொடுத்துருப்பாங்க. நீங்கள் வந்து என்ன பண்ணுங்கள், படித்து பாருங்கள். ஓகே தானே? குற்றவாளி ஏற்கனவே சாட்சிக்கு நன்றாக அறிமுகமாக இருக்கிறார். கணவன் மனைவி பண்ண கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை, கணவன் தான் எதிரி, எங்கள் அடையாள அமைப்பு தேவைன்னா தேவையில்லை.
ஓகேவா? அடுத்தது பாருங்கள், இது முக்கியமான கொஷின். சம்பவம் நடைபெறும் பொழுது குற்றவாளியுடன் மூணு மணி நேரத்துக்கு மேலாக இருக்கார். இந்த டைம் டியூரேஷன் வருதுல்ல, எத்தனை மணி நேரத்துக்கு மேலாக? அஞ்சு மணி நேரமா, ரெண்டு மணி நேரமா, ஒரு மணி நேரம் கொஷின் வாங்க. மூணு மணி நேரத்திற்கு மேல் இருந்திருக்கும் பொழுது அடையாள அணிவகுப்பு தேவையில்லை. எப்பப்பெல்லாம் அடையாள அணிவகுப்பு தேவையில்லை, நடத்த தேவையில்லை அப்படின்னு சொல்கிற பிரி சொல்கிற பாயிண்ட் தான் இது. ஓகேவா? ஸோ அடையாள அணிவகுப்பு எல்லா குற்றவாளிகளுக்கும் நடத்தப்படலாம். ஆனால் மேக்சிமம் கூட்டு கொள்ளை, வழிப்பறி கொள்ளை, வழிகளில் வழக்குகளில் குற்றவாளி என்ன பண்ணணும் அதிகமாக இருக்கிறதால இது வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த அக்யூஸ்டு தான் திருடினாரு, இந்த அக்யூஸ்டு தான் தாக்குனார் அப்படின்னு சொல்கிறதுக்கு ஈஸியாக தான் இருக்கும் அடையாள அணிவகுப்பு. அடுத்து பாருங்கள், அடையாள அணிவகுப்பு நடைபெறுவதற்கு முன்பு ப்ரிகாஷன் சொல்லுவோம்ல, என்னென்ன முன்னெச்சரிக்கையான நடவடிக்கை எடுக்கணும், ஏன் எடுக்கணும் அப்படிங்கிறது. ஃபஸ்ட்டு பாருங்கள், எதிரியை கைது செய்தவுடன் கைது செய்ய இடத்துல என்ன பண்ணணும், அவர்கிட்ட அடையாள அணிவகுப்பு ஆஜர்படுத்த போகிற விஷயத்தை என்ன பண்ணணும், சொல்லி முகத்தை மறைச்சு கொள்ளணும். ஏன் அப்படின்னா ஸோ வேணுக்குனே கூட என்ன பண்ணலாம், இவர் தான் அக்யூஸ்டு அப்படின்னு கூட சொல்கிறது வாய்ப்புகள் இருக்குது. ஸோ ஏதாச்சும் ஒரு அடையாளம், ஒரு கை ஒரு கை ஹேண்டிகேப்டாக இருக்குது, இவர் ஹேண்டிகேப்டாக இருப்பவர், இன்னொரு ஆள் உன் பாதிக்கப்படாத, அதாவது நிரபராத இருக்கார், அவர் ஹேண்டிகேப்டு, அவரை போயிட்டு என்ன பண்ண பண்ணக்கூடாது, அந்த ஊனத்தை வச்சு இவர் தான் அக்யூஸ்ட் சொல்லிடக்கூடாது. ஸோ சொன்னாலும் அது வந்து நீதிமன்றம் ஏற்றுக்கொள்ளுமானா அதுக்கு என்ன பண்ணியிருக்காங்க, சில கேள்விகளை வச்சுருக்காங்க. ஓகேவா? ஃபஸ்ட்டு நம்ம அரெஸ்ட் பண்ணுறப்பயே எப்பா அடையாள அணிவகுப்பு நடத்த போகிறோம், ஃபேஸை நீ என்ன பண்ணுங்க மறைச்சிக்க அப்படின்னு சொல்லணும். நம்ம சொல்லணும். அதெல்லாம் நம்மளே எப்படி சார் சொல்லுது அப்படின்னு கிடையாது, நம்ம சொல்லணும், எச்சரிக்கை செய்ய வேண்டும். காவல் நிலையத்திற்கு குற்றவாளியை நம்ம கொண்டு வரோம், அரெஸ்ட் பண்ணி அக்யூஸ்லாம் கொண்டு வரோம் அப்படின்னா அதில் மெயினான அக்யூஸ்ட் என்ன பண்ணணும், செப்பரேட் பண்ணணும். மற்ற குற்றவாளிகளை வந்து என்ன பண்ணிடக்கூடாது, மிங்கில் ஆகிடக்கூடாது. ஏன்னா அந்த குற்றவாளி போயிட்டு என்ன பண்ணலாம், பாதிக்கப்பட்டவர்கிட்டே கம்ப்ளைண்ட்டே சொல்லலாம், இந்த அக்யூஸ்ட் இந்த கலரில் இருந்தாப்புல ஹேர் இந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். அதெல்லாம் சொல்லாமல் இருக்கிறது என்ன பண்ணணும், தனியாக எதிரிகளுடன் கலக்காமல் தனியாக வைக்கணும். அடுத்து பாருங்க, அடையாளம் காட்டப்போகும் சாட்சியிடம் குற்றவாளி என்ன பண்ணக்கூடாது, அறிமுகம் செய்து வைக்கவே கூடாது. அதாவது அடையாள அணிவகுப்பான உண்மையாக நடக்கணும். அவர் வந்து பாதிக்கப்பட்டவர் உண்மையிலே அக்யூஸ் என்ன பண்ணணும் சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக பாயிண்ட். குற்றவாளியின் புகைப்படத்தையோ அடையாளம் காட்டப்போகும் சாட்சியிடம் காட்டக்கூடாது, ஃபேஸும் காமிக்கக்கூடாது, புகைப்படத்தையும் காமிக்கக்கூடாது. அதே போல் புகைப்படத்தை என்ன பண்ணக்கூடாது, இவர் அரெஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு நாளிதழையோ பேருந்து நிலையங்களோ என்னென்னலாம் பண்ணுவோமோ அதெல்லாம் என்ன பண்ணக்கூடாது, பண்ணக்கூடாது. நியூஸ் வெளியில் போய்ட்டு கூடாது அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. குற்றவாளியை நீதிமன்றத்திற்கு அழைத்து செல்லும் என்ன பண்ணணும், முகத்தை மறைத்து அழைத்து செல்ல வேண்டும். குற்றவாளி மாறு வேடத்தில் சென்றால் அதுக்கு என்ன பண்ணக்கூடாது, இவன் முகத்தை மறைச்சுன்னு சொல்லிட்டு மாறு வேடத்தில் போகிறது என்ன பண்ணக்கூடாது, அனுமதிக்கக்கூடாது. ப்ளஸ் மைனஸ் சொல்கிறோம்ல, இது பண்ணணும் இது செய்யக்கூடாது, அதை பார்த்து வச்சுக்கணும். அடுத்து பாருங்கள், அடையாள அணிவகுப்பு எங்கே நடத்தணும், எப்படி நடத்துவாங்க, நைன் is to one ரேஷியோவில்.
ஒம்பது பேர் ஒரே மாதிரி கிட்டத்தட்ட சிவப்பு கலராக இருக்காங்கன்னா சிவப்பாக வருவாங்களாம், ஹைட்டாக இருக்காங்கன்னா ஹைட்டாக இருக்க வருவாங்களாம். அப்படியே வரிசைலாம் மிக்ஸ் பண்ணி நிற்க வைப்பாங்க. நிற்க வச்சு திரும்பி நிற்க வைப்பாங்க. அப்போ என்ன பண்ணணும், நடுவர் இருப்பார், சிறைச்சாலை நடக்கும். இவர் ஃபஸ்ட்டு ஒரு அக்யூஸ்ட் ஆப்பா, இவர் தான் அக்யூஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் மாற்றி நிற்க வைப்பாங்க. மறுபடியும் என்ன பண்ணுவார், ஐடென்டிஃபிகேஷன் பண்ணணும். மறுபடியும் மாற்றி வைக்க வைப்பாங்க. இதுமாதிரி மூணு முறை என்ன பண்ணணும், செய்யணும். ஸோ எத்தனை பேர், ஒம்பது பேர், எத்தனை முறை அப்படின்னா மூணு முறை. அந்த மூணு முறையில் ரெண்டு முறையை வந்து கரெக்டாக சொல்லிட்டாரு அப்படின்னா ஓகே தான். மூணு முறையுமே தப்பாக சொல்றாருன்னா என்ன கிடையாது, பார்த்துங்க. அவ்வாறு நிறுத்தப்படும் வெளிநபர்கள் ஏறத்தாழ குற்றவாளியை போன்று என்ன பண்ணணும், உருவ அமைப்பு படைத்தலாக இருக்கணும். அனைத்து ஏற்பாடும் செய்த பிறகு வெளில போங்கடா அப்படிங்கிற மாதிரி என்னது, காவல்துறையினர் அடையாள அணிவகுப்பு நடைபெறும் இடத்திலிருந்து வெளியில் வந்துவிட வேண்டும். எதுக்காக வர வேணும்?
நம்ம அடையாளம் காமிச்சிருவோம், நம்ம பங்கெடுத்துக்கிறோம்.
அது நம்ம தான் ரெக்வஸ்ட் லெட்டரை கொடுக்குறோம், வேறு வழி இல்லை. செக்ஷன் சொல்லுது, வெளில வந்துட வேண்டியதான். ஐயா சல்யூட் அடிச்சு வந்துட வேண்டியதான். செக்ஷன் டென் சாரி பிரிவு, அதாவது பத்தாவது பாயிண்ட் பார்த்தோம்னா, குற்றவாளி நிற்கும் இடம் மற்றும் உடைகளை என்ன பண்ணணும், உடைகளே என்ன பண்ணணும், ட்ரெஸ்ஸையும் மாற்றணும். என்ன பண்ணணும், உடைகளையும் மாற்றணும், பொசிஷனையும் மாற்றணும். மூணு முறை என்ன பண்ணணும், அடையாளம் காட்டணும். நீதிமன்ற நடுவர் என்ன பண்ணணும், குறித்து கொள்வார். குற்றவாளி கைது செய்தவுடன் எவ்வளவு சீக்கிரம் அடையாளம் நடத்தணுமோ அவ்வளவு விரைவாக நடத்தணும். நீதிமன்ற நடுவருக்கு யாருது, புலன் விசாரணை அதிகாரி தான் என்ன பண்ணணும், ரெக்வெஸ்ட் லெட்டர் கொடுக்கணும். எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள் அனைத்து என்ன பண்ணணும், பொது நாட்குறிப்பு ஜிடி வழக்கு நாட்குறிப்பில் பதிவு செய்யணும். அடையாளம் காட்டும் சாட்சி மீண்டும் வழக்கு விசாரணையின் போது நீதிமன்றத்தில் குற்றவாளியை அடையாளம் காட்ட வேண்டும். இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான. மறுபடியும் என்ன பண்ணணும், இதில் நிறைய பேர் மிஸ் பண்ணிடுவாங்க. அடையாள அணிவகுப்புல கூட நிறைய பேர் கரெக்டாக சொல்லிடுவாங்க. கூண்டில் நின்று அக்யூஸ்ட் ஐ ஐடென்டிஃபிகேஷன் பண்ணுறப்ப ஃபஸ்ட்டு வர்றப்போ ஒரு கலர் ட்ரெஸ் போட்டு வந்துருப்பான். கடைசி லாஸ்ட் மினிட்ஸில் ஹியரிங் கூப்பிட்றப்ப நம்ம ட்ரெஸ்ஸை மாற்றிடுவாங்க. இவர் ட்ரெஸ்ஸை மட்டும் என்ன பண்ணியிருப்பார், நம்ம சொல்லி கொடுத்துருப்போம் இந்த கலர் ட்ரெஸ் தான் ராமன் அப்படின்னு சொல்லுவோம். அவர் நீல கலர் ட்ரெஸ் என்ன, அவங்க ட்ரெஸ்ஸை மாற்றிட்டு என்ன பண்ணுவாங்க, பேர் மாறிடும். புரியுதா உங்களுக்கு? சம்பவத்தின் போது குற்றவாளியின் பங்கு என்ன, அந்த குற்றவாளி என்ன பண்ணாரு அப்படின்னு என்ன பண்ணோம், சாட்சியம் அளிக்கணும். இவர் தான் குற்றவாளி மட்டும் கிடையாது, இவர் வெட்டினாரு, இவர் பிடிச்சிக்கிட்டாரு, இவர் குத்துனாருன்னு என்ன பண்ணணும், பர்டிகுலராக அவருடைய ஜாப் சொல்லணும். எவ்வளோ சூப்பராக சொல்லியிருக்காங்க பாருங்க. இதெல்லாம் சொல்லிட்டாருங்க அப்படின்னா நீதிமன்ற நடுவருக்கு என்ன ஆகிடும், ஒரு உள நிறைவு ஏற்படும். ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இவர் சம்பவ இடத்தை பார்த்தவர் தான் அப்படின்னு சொல்லிட்டு ஓகே தானே சொல்லியிருக்காங்க பாருங்க. அடையாள அணிவகுப்பு பாரபட்சம் இல்லாமல் நடைபெற்றது என்பதற்கான குறிப்புகள் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஃபஸ்ட்டு, சம்பவம் நடைபெற்ற போது போதுமான வெளிச்சம் இருந்துச்சா? இருட்டில் இருந்து நடந்துட்டு இருக்க சம்பவம் நடந்துச்சு, நான் அக்யூஸ்டாக பார்த்துருக்கேன், எனக்கு அடையாள வகுப்பு நடத்தினா சாத்தியமாதுன்னா சாத்தியம் இல்லை. வெளிச்சம். சாட்சி கூட கண் பார்வை, கண்ணு எனக்கு வந்து மாலைக்கண் நோய் இருக்குது சார், சம்பவம் ஏழு மணிக்கு நடந்துச்சு, நான் அக்யூஸ்டாக பார்த்தேன் அப்படின்னு சொன்னால் அப்போ இங்கே என்ன ஆயிடுச்சு, ஏதோ ஒரு விஷயம் லீக் ஆயிடுச்சு, ஏதோ ஒரு காதில் யாரோ சொல்லி கொடுத்த வச்சு என்ன பண்ணுறாப்புல அவர் அக்யூஸ்ட் ஐடென்டிஃபிகேஷன் பண்ணுறாரு அப்படிங்கிறது வாய்ப்பு இருக்குது. சம்பவம் நடைபெற்ற போது சாட்சியின் மனநிலை, அவருடைய மனநிலை சரி பதட்டத்தில் இருந்திருப்பாங்க, பயத்தில் இருந்திருப்பாங்க, அது பார்க்கணும். இந்த இவ்வளோ ப்ரெஷர் மனநிலையில் இவங்களால ஞாபகம் வச்சுக்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு இந்த மனநிலை. ஸோ கண் பார்வை, வெளிச்சம், மனநிலை, சூழ்நிலை. சாட்சி குற்றவாளியின் முகத்தை எந்த சூழ்நிலையில் பார்க்க நேர்ந்தது, எப்படி சூழ்நிலை, அந்த சுச்சுவேஷன் அதை சொல்கிறாங்க. பைக்கில் வேகமாக போனாங்க சார், நான் பார்த்தேன் சொல்ல முடியுமானா அதான் சூழ்நிலை மாதிரி. அடுத்து பாருங்கள், குற்றவாளியுடைய அடையாளத்தை ஞாபகத்துக்கு அளவுக்கு அவங்க ஏதாச்சும் குறைபாடு இருந்துச்சா, ஹேண்டிகேப்டாக இருந்தாங்களா, ஏதாச்சும் கை தேஞ்சிருந்துச்சா அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியாக அது மாதிரிலாம் இருந்தால் ப அடையாள அணிவகுப்பு ச ஒர்த்து கிடையாது. அடையாளம் காட்டுவதற்கான காரணம் ஏதாவது இருக்கிறதா அப்படின்னு சொல்லிட்டு சாட்சியை என்ன பண்ணணும், நீ ஏன் நீங்கள் வந்து இவரை வந்து அடையாளம் காட்டுறீங்க, எதனால இவர் தான் அதை அக்யூஸ்ன்னு சொல்கிறீங்க அப்படின்னு என்ன பண்ணணும், நீதிமன்ற நடுவர் கேட்கணும். ஒரு சாட்சி எத்தனை குற்றவாளியை அடையாளம் காட்ட முடியும் என்பதையும் கேட்கணும். நான் ஒரே இடத்துல மூணு பேரை பார்த்தேன் சார், நாலு பேரை பார்த்தா சொல்லலாம், ஆனால் நாலு பேர் என்ன ட்ரெஸ் போட்டோம்னு நம்ம தெரியும் ஞாபகம் வச்சுக்க முடியுமா? பார்த்ததே ஒரு பத்து செகண்ட் தான் நம்ம பார்க்குறோம். இந்த குற்றவாளி இந்த ஃபேன் சட்டை போட்டிருந்தான், இவனோட ஹேர் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு ரொம்ப கஷ்டம். நம்ம அந்த மனநிலையில் இருந்தால் நம்மளாலே சொல்ல முடியாது. ஒரு மூணு அக்யூஸ்ட்டை பார்க்குறோம், திடீர்னு இந்த அக்யூஸ்ட் என்ன கலரில் இருந்தால், அவன் மூக்கில் காதில் என்ன போட்டிருந்தான், பொட்டு என்ன வச்சுதான் சொல்ல முடியுமானா ரொம்ப ரேர். நம்ம அந்த மைண்ட் செட்லேயே பார்க்குறோம், இந்த பொட்டு என்ன வச்சு படிச்சிருப்பான், காதில் என்ன போட்டிருக்கான், கடுக்கம் போடுவான், என்ன போடுவான் அப்படிங்கிற மனநிலை. ஆனால் சாட்சி என்ன பண்ணியிருக்க மாட்டாங்க, பிற்காலத்தில் இந்த மாதிரி அடையாள அமைப்பு நடத்துவாங்க, நம்மளை விசாரிப்பாங்க, நம்ம சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ண மாட்டாங்க, அவங்க ப்ரிப்பரேஷன் ப்ரீ பிளான்டாக இருக்க மாட்டாங்க. ஸோ அதான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அப்போ இந்த அக்யூஸ்டு தான் இந்த குற்றவாளி, நீ எப்படி சொல்கிற, இதுக்கான காரணம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணணும், நடுவர் சாட்சியை விசாரிக்கணும். ஆனால் என்ன சொல்லியிருக்காங்க, அடையாளம் காட்டுவதற்கு காரணம் எதுவாவது இருக்கிறதா என்று சாட்சி என்ன பண்ணக்கூடாது, நீதிமன்ற நடுவர் கேட்கக்கூடாதுன்னு கொடுத்துருக்காங்க. ஓகேவா? ஏன் நீங்கள் சொன்னீங்க அப்படின்னு கேட்கக்கூடாது அப்படின்னு சொல்லிருக்காங்க. இப்போ கேட்கக்கூடாது கேட்கக்கூடாது. அடுத்து பாருங்க, ஒரு சாட்சி எத்தனை குற்றவாளி அடையாளம் காட்ட முடியும் பார்த்தாச்சு. அடையாளம் அணிவகுப்பு போது குற்றவாளியுடைய வழக்கறிஞருடன் இருக்க வேண்டும் அப்படின்னு கேட்குறாரு அப்படின்னா என்ன பண்ணணும், அனுமதிக்கணும். அதான் முக்கியமானது. ஸோ இதுவோட ஒரு கூற்று கேட்கலாம், அனுமதிக்கலாமா அடையாள அணிவகுப்பில் குற்றவாளியுடன் வழக்கறிஞர் இருக்க அனுமதிக்கலாமா? என்னது, அனுமதிக்கலாம். வழக்கறிஞர் இருக்க அனுமதிக்கலாம், காவல்துறையினருக்கு அனுமதி இல்லை. குற்றவாளி அடையாள அமைப்பு நடத்தப்படுவதற்கு முன்பு ஜாமீனில் செல்ல வேண்டும் என்று கேட்டுக்கொண்டால் சாட்சியின் முன்பு செல்ல வேண்டாம் என்று என்ன பண்ணணும், எச்சரிக்கை செய்து ஜாமீனில் என்ன பண்ணலாம், பெயிலில் கூட போய்க்கலாம். நீ பெயிலில் போனாலும் உனக்கு என்ன இருக்குது, அடையாள அணிவகுப்பு இருக்குது, அதனால பார்த்து பாதுகாத்துக்க வேண்டியது யாரோட பொறுப்பு, உன்னுடைய பொறுப்பு அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணணும், அவரை அனுப்பணும். ஓகேவா? ஸோ இதுதான் அடையாள அணிவகுப்பு. இதை தாண்டி அடையாள அணிவகுப்பு என்ன கிடையாது, எதுவுமே கிடையாது. உங்களுக்கு கண்டிப்பாக அது வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். ஒரு பதினஞ்சு இருபது பாயிண்ட்டு இது எதுவுமே இல்லாமல் நம்ம அடையாள அணிவகுப்பு பற்றி நம்மளாக எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கு நம்ம நம்ம புரிஞ்சுக்கணும். எத்தனை நபர்கள் இருக்கணும், எங்கே நடத்தணும், யாரால் நடத்தப்பட வேண்டும், எப்படி நடத்தப்பட வேண்டும், என்னென்னலாம் பண்ணணும், நீதிமன்ற நடுவர் என்ன பண்ணணும், காவல்துறையினர் என்ன பண்ணணும், எப்போ அடையாள அணிவகுப்பு நடத்த தேவையில்லை, இந்த கொஷின்ஸ்க்கெலாம் ஆன்சர் தெரிஞ்சிச்சுன்னா உங்களுக்கு வந்து இந்த ஏதாச்சும் கேள்வி கேட்குறாங்கன்னா நம்ம ஆன்சர் பண்ணலாம். எத்தனை மணி நேரத்தில் அக்யூஸ்டு பார்த்துருக்காரு, எத்தனை மணி நேரத்தில் அக்யூஸ்டு கூடவே சாட்சி இருந்திருக்காரு, அடையாளம் அமைப்பு தேவையில்லைன்னா த்ரீ ஹவர்ஸ். எத்தனை முறை அழைக்கணும்? ஒன்பது பேர் அழைக்கணும். எத்தனை முறை நடத்தணும்? மூணு முறை மூணு முறை நடத்தணும். எங்கே நடத்தணும்? சிறைச்சாலை நடத்தணும். யார் நடத்தணும்? நீதிமன்றம் நடத்தணும் நடத்தணும். இதுமாதிரிலாம் பார்த்துங்க. ஸோ இந்த கொஷின் பேங்க் வந்து வாங்கிக்கிங்க, ரொம்ப கம்மியான ஸ்டாக் தான் இருக்குது. பின்னாடி வந்து எனக்கு வந்து நீங்கள் கொஷின் பேங்க் கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணக்கூடாது, சொல்லக்கூடாது. ஏன்னா ஆல்ரெடி நம்மளால் பிஎன்எஸ் புக் அது மாதிரி தான் ஆயிடுச்சு. நம்ம டோட்டலாகவே ஃபைவ் ஹண்ட்ரட் காப்பீஸ் தான். அதில் சில பேர் பே பண்ணி அவங்களுக்கு புக்கு அனுப்ப முடியாமல் போயிடுச்சு. ஸோ அந்த பிரச்சனை வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு நம்ம ஆல்ரெடி சொல்லியாச்சு ஃபைவ் ஹண்ட்ரட் புக்கு உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுங்கள், eight six one zero double five six double nine four அப்படிங்கிற நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்முடைய ARIYANAI POLICE ACADEMY sir YouTube சேனலை என்ன பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. தொடர்ச்சியாக ஃபாலோ பண்ணுங்கள். அடுத்த வகுப்பில் என்ன பண்ணுவோம், இது மட்டும் முக்கியமான ஸோ ஒப்புதல் வாக்குமூலம் அப்படின்னா என்ன, அது சம்மந்தம் ஒரு பதிவு. அடுத்து அடையாள அணிவகுப்பு பார்த்தாச்சு, டையிங் டிக்ளரேஷன், இதுமாதிரி இம்பார்ட்டண்டான சில டாபிக் கான்சன்ட்ரேஷன் பண்ணி என்ன பண்ணுவோம், நம்ம பதிவுகள்லாம் பதிவு பண்ணுவோம். தொடர்ச்சியாக படிங்க. உங்கள் அனைவருக்கும் ARIYANAI POLICE ACADEMY சார்பாக வெற்றி வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.